Tamil சினிமாவில் unnaaeunnaale படத்தில் சாக்லேட் பாயாக மக்களை வசியம் செய்த vinay பின் அடுத்தடுத்த படங்களில் வில்லத்தனமான கதாபாத்திரங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அவர் நடிப்பில் வெளியான thupparivaalan படம் இதுவரை இமேஜை மக்கள் மத்தியில் மாற்றியது. பின் அவர் Doctor படத்திலும் வில்லனாக மாஸ் காட்டி இருப்பார். இப்போது அவர் மலையாள படத்திலும் நடித்து வருகிறார். இந்த நிலையில் vinay ரெட் நூல் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டி ஒன்றில் அவர் எப்படி புகைப்பழக்கத்தில் இருந்து மீண்டு வந்திருக்கிறார் என்பது குறித்து பேசியுள்ளார். இந்த பேட்டியில், நான் unnaaeunnaale படம் பண்ணும்போது நான் நிறைய சிகரெட் பிடிப்பேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் எல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் சுத்தமா எல்லாத்தையும் விட்டுட்டேன். நான் சிகரெட்டை நிறுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கே என்ன பிடிச்சது, என்னோட செருப்பு பிடிச்சது. நான் சிகரெட் பிடிச்சாப்போ என் மேல எப்பவும் சிகரெட் வாடை அடிக்கும். அதனால நான் சிரிச்சாலும் அந்த வாடை தான் வரும். புதுசா ஃப்ரெஷ்ஷா ஒருத்தனா மாறிட்டேன். என் நாக்கு சரியான டேஸ்ட் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சது. அப்புறம் நான் Doctor படம் பண்ணும்போது வெப்பர் கொடுத்தாங்க. அது மறுபடியும் பழக்கமாகிடுச்சு. கொஞ்ச நாள் மறுபடியும் ஸ்மோக் பண்ண ஆரம்பிச்சேன். ஆனா இப்போ அதையும் விட்டுட்டேன். காரணம் என்னன்னா இப்போ வயசு 40 ஆகிடுச்சு. உடம்ப பாத்துக்கணும். அதனால எல்லாத்தையும் விட்டுட்டேன். நான் சிகரெட் பிடிச்ச டைம்ல எல்லாம் சாதாரண நாள்ல 20ல இருந்து 25 சிகரெட் பிடிப்பேன். வீக்கெண்ட்ல வெளியே எங்கேயாவது போனா 60ல இருந்து 65 சிகரெட் கூட மாறும். அப்போ பார்ட்டி பண்ணிட்டு ஜாலியா சுத்திட்டு இருந்தேன். ஆனா அதுக்கு அப்புறம் வாழ்க்கை நம்மளை மாத்திடும். நம்ம உடம்பாலேயே அதெல்லாம் ஏத்துக்க முடியாது. அதே சமயம் நான் ரொம்ப கடவுள் நம்பிக்கை இருக்கிற ஆளு. அதுக்கு என்ன மனசளவுல அமைதியா வச்சுக்க ஆரம்பிச்சது. நான் விளையாட போனா கூட என் வீட்டுல விநாயகர் சிலையை தொட்டு கும்பிட்டுட்டு தான் போவேன். நான் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தது ஒரு லக்ல தான். அந்த லக்கு எனக்கு 18 வருஷமா நல்லா தான் இருக்கு. அது எப்ப முடியும்னு தெரியாது. நான் நடிக்க ஆரம்பிச்சப்போ நான் இதுவரைக்கும் டிவியில பார்த்த ஆள் எல்லாம் என் கூட பக்கத்துல இருக்காங்க. எனக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுனே தெரியல. நான் 3 வருஷமா பிரேக் எடுத்ததுக்கு அப்புறம் Doctor படம் பண்ணேன். அந்த படத்தோட கதை எனக்கு தெரியாது. என்னோட சீன் மட்டும் தான் எனக்கு தெரியும். அதெல்லாம் கோவாவில் ஷூட் பண்றோம். செட்ல போய் பார்த்தா நெல்சன், சிவா, redin, தீபான்னு எல்லோரும் செம ஜாலியா கலாட்டா பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பவே தெரிஞ்சது படம் நல்லா ஜாலியா தான் இருக்கும்னு. ஆனா ரிலீஸ் அப்ப கூட எனக்கு முழு படத்தோட கதை தெரியல. தியேட்டர்ல போய் படம் பார்த்துட்டு இருக்கேன். அப்போ எனக்கு பாத்ரூம் போகணும். அந்த டைம்ல பார்த்தா நீளமா ஒரு காமெடி சீன் போகுது. எனக்கு படத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா பாத்ரூம் போகணும். அப்புறம் வேகமா போயிட்டு தியேட்டருக்குள் ஓடி வர்றேன். அது வரைக்கும் நான் எந்த படத்தையும் இப்படி பார்த்ததே இல்லை என தன் அனுபவத்தை கூறியிருக்கிறாரு vinay.